வணக்கம் நண்பர்களே, இன்றையிலேருந்து மேக்ஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அளவியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். மெஷர்மெண்ட் 10th புக்கிலேருந்து ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிடறோம். 10th, 9th, 8th, 7th, 6th அப்படி ரிவர்ஸில் பார்க்க போகிறோம். இது புக்கில் இருக்கிறத முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்தால் அதை பார்க்குறோம். அது பிறகு வந்து இதே அளவியல் டாபிக் மட்டும்தான். இதை கண்டினியூ இந்த சிலபஸ் ஃபஸ்ட்டு முடிச்சு தான் அதுக்கப்புறம் அடுத்த டாபிக் போகும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போகலாம். அதாவது வீடியோ வந்து எப்படி போடப்படுதுன்னா, ஃபஸ்ட்டு 10th புக்கில் போடுறோம், அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா தான் 9th book. இதுதான் நான் சொன்னேன்ல. ஆனால் வந்து எப்படின்னா ஷார்ட்டில் வந்து எல்லா சமயம் போட முடியாது. ஷார்ட்லேயே பார்க்கணும்னா ஒரு நிமிஷத்தில் எல்லா கணக்கையும் போட முடியுமான்னு கேட்டால் போட முடியாது. அதான் மெஷர்மெண்ட் வந்து ஒரு பெரிய டாப்பிக்கு, அதில் ஒரே அந்த ஒரு நிமிஷத்தில் அந்த வீடியோவை போட்டு பண்ண முடியாது. ஷார்ட்டில் ஏதாவது சம்ம இப்போ பெண்டிங் நின்றுன்னா வீடியோவில் கீழே லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள். ஏன்னா எல்லா வீடியோவையும் நான் ஒரு நிமிஷத்துல முடிக்க முடியாதுல்ல, அதுக்காக தான் சொல்கிறோம். ஸோ தானே எல்லாரும் ஒவ்வொரு வீடியோ தான் போடுறோம். ஒரே பல்காக ஒரு 1 ஹவரில் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி ஒரு வீடியோ போடுவேன், தனியாக ஷார்ட்டில் போடுவேன் நான். நீங்கள் ஷார்ட்டில் பார்க்கும்போது ஷார்ட்டில் ஏதாவது உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது, பெண்டிங் ஆகிப்போச்சு, மேக்ஸ் ஒரு சம்மு பெண்டிங் ஆகிப்போச்சுன்னா அதோட லிங்கை கீழே கிளிக் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வீடியோ போடுவோம். வீடியோவில் போய் பார்த்தீங்க ஃபுல்லாக வீடியோவை பார்க்கலாம், சம் எப்படி போடப்பட்டுன்னு பார்க்கலாம். சரிதானா? சம்முன்றது மேக்ஸுன்றது எப்பயுமே எல்லோரும் சொல்லத்தான், ஒரே நல்லா அது எல்லோரும் கற்றுக்க முடியாது. அது சம்மு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் அதனுடைய இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதனால் வந்து நீங்கள் அதை தினமும் போடுற பழக்கத்தை கொண்டு வாங்க. ஃபார்முலாவை ஞாபகப்படுத்துங்க, ஃபார்முலா தான் முக்கியம். அளவு இல்லாமல் மெஷர்மெண்ட்னாவே ஃபார்முலா தான் முக்கியம். நீங்கள் ஷார்ட்கட்டில் ஒரு சம் போடலாம், ரெண்டு சம் போடலாம், ஒரு குறிப்பிட்ட சம் தான் போட முடியாது, அதுக்கு மேலே போட முடியாது. சொல்லுவாங்க தான் ஷார்ட்கட்டில் போடலாம், ஷார்ட்கட்டு போடலாம். அந்த ஷார்ட்கட்டு ஒரு சம் மட்டும், ஒரு சில சம்முக்கு தான் அந்த ஷார்ட்கட் யூஸ் ஆகும். மற்றபடி எல்லாத்துக்கும் என்ன பண்ணணும், ஃபார்முலா தான் தேவைப்படும். அப்போ நீ ஃபார்முலா கண்டிப்பாக மெமரி பண்ணி தான் ஆகணும். ஃபிங்கர் டிப்ஸில் நீங்கள் தான் வச்சுக்கணும் ஃபார்முலாவை, புரியுங்களா? சரி, ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் மேக்ஸு. தினமும் மேக்ஸ் நான் பெரும்பாலும் ட்ரை பண்ணுறேன் போடுறதுக்கு, தினமும் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு. ஏன்னா நடுவில் அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குது, அப்புறம் மற்றபடி எல்லாமே ஸ்கீம்லாம் இருக்குது, தலைவரை பற்றிலாம் பார்க்கணும். அப்போ அதுக்கு டைம் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக தான். சரி பார்க்கலாம் வாங்க, ரொம்ப டைம் பேசினா பெஸ்ட்டு. சரி வாங்க பார்க்கலாமா? சரி, ஃபஸ்ட்டு சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10th book அளவியல் எடுத்துக்காட்டு 7.1.
அளவியல் 10ஆம் வகுப்பு எடுத்துக்காட்டு சம்மு 7.1. அதை பார்த்தீங்கன்னா ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் 20 சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புற ஆரம் 14 சென்டிமீட்டர் எனில் அதன் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க. அப்போ முதல்ல தெரிஞ்சு போச்சு, நம்ம என்ன அதை கொடுத்துறாங்க, உருளைன்னு கொடுத்துறாங்க. அப்போ உருளை நம்ம ஒரு சம்மு நீங்கள் இருக்குன்னா முதல்ல என்ன பண்ணணும்னா கொடுத்துக்கிறத ஃபுல்லாக எழுதுங்க. அதை டிரைவ் பண்ணி எழுதுனீங்கன்னாவே உங்கள் சம்ம பாதி ஈஸியாக முடிஞ்சிடும். நீங்கள் அதை எழுதாமலே அப்படியே படிச்சுனே இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு புரியவே புரியாது. டப்புன்னு எடுத்து எழுத கற்றுங்க. அது எழுது டைம் ஆக தான் செய்யும். ஆனால் அது டைம் ஆகிறதுக்கு டப்புன்னு நீங்கள் அங்கே ஃபார்முலா யூஸ் பண்ணி டப்புன்னு பார்த்து எழுதுறதுக்கு டப்புன்னு சால்வ் பண்ணிடலாம். புரியுதா? அப்போ வந்து நீங்கள் மறுபடியும் படிக்க வேண்டியதாக வரும். இப்போ இங்கே பாருங்க, உயரம் வந்து 20 சென்டிமீட்டர் மற்றும் அடிப்புறம் ஆரம் 14 சென்டிமீட்டர் கொடுத்தா உயரத்துக்கு டப்புன்னு நீங்கள் அங்கே சம்மு போடும்போது மறுபடியும் கொஸ்டின் மார்க் பார்த்தீங்கன்னா 14ன்னு சப்மிட் பண்ணுறீங்க. அதனால் நீங்கள் மொதல் அதை கொடுத்துக்கிறது என்ன சம்மு இருக்கிறத மொதல் எழுத அதை கற்றுங்க. சரிதானா? சரி வாங்க, முதல் ஒரு உருளை வடிவ பீப்பாயின் உயரம் 20 சென்டிமீட்டர். அப்போ உருளை வடிவம், அப்போ சம்முல ஃபர்ஸ்ட் போட வேண்டியது நீங்கள் என்னன்னா படத்தை போட்டுருங்க, உருளை வடிவம் அப்படின்னு நீங்கள் போட்டுருங்க. அந்த உருளை வடிவ பீப்பாயின் உயரம் வந்து 20 சென்டிமீட்டர். அப்போ 20 சென்டிமீட்டர் உயரம் அச்சு. அப்போ உயரம்னா அச்சு. அப்போ 20 சென்டிமீட்டர் வந்து உயரம் கொடுத்துட்டாங்க. மற்றும் அடிப்புற ஆரம் வந்து 14 சென்டிமீட்டர். அப்போ ஆரம் இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருது? 14 சென்டிமீட்டர் வருது. அப்போ 14 சென்டிமீட்டர் எனில் அதன் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ என்னென்ன கேட்குறாங்க? வலைப்பரப்பு, மொத்த புறப்பரப்பா, மொத்த புறப்பரப்பு, இந்த ரெண்டு தான் நம்மளுக்கு கேட்குறாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சு வேண்டியது ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதிங்க. R equal to 14, H equal to 20, ரெண்டுத்தையும் நமக்கு கொடுத்துட்டாங்க. இப்போ வலைப்பரப்போட ஃபார்முலா என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வலைப்பரப்போட ஃபார்முலா என்ன அப்படின்னு தெரிஞ்சுங்கன்னா அதுக்கப்புறம் மொத்த புறப்பரப்பு, வலைப்பரப்பு வந்து மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிச்சிடலாம். அதில் ரெண்டு சேமாக ஒரு ஃபார்முலா. இதை இந்த வலைப்பரப்பு வச்சு தான் மொத்த புறப்பரப்பு இது ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ வலைப்பரப்பு அப்படின்னு பார்க்கும்போது என்ன வருது அப்படின்னு பாருங்க. வலைப்பரப்பு ஃபார்முலா வந்து 2 pi r h. ஏன்னா இதான் வலைப்பரப்போட ஃபார்முலா. அதே வந்து மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா என்ன அப்படின்னா இந்த 2 pi r h கூட இப்போ இந்த ஃபார்முலா படிச்சா இங்கே ஒரு பை ஆர் ஸ்கொயர், இங்கே ஒரு பை ஆர், அப்போ ரெண்டுத்தையும் சேர்க்கணும். 2 pi r h plus 2 pi r square. வேணா சொல்லுங்கள், அந்த ஃபார்முலா மட்டும் தனியாக கூட நடத்தி போடுறேன், எப்படி வருதுன்னு. நீங்கள் மெமரி தான் பண்ணணும், ஆனால் இருந்தாலும் அது எப்படி ட்ரைவ் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ வலைப்பரப்பு 2 pi r h. அப்போ இங்கே ஒரு ரவுண்டு இருக்குது, இங்கே ஒரு ரவுண்டு, மேலே ஒரு ரவுண்டு. அப்போ இதை கண்டுபிடிக்கணும்னா ஒரு பை ஆர் ஸ்கொயர், இதை கண்டுபிடிக்க அப்போ √2 pi r square. நீங்கள் ஃபார்முலா ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது தெரியும். அப்போ இதை சுருக்குனீங்கன்னா என்ன வரும்னா 2 பை, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2, இங்கே ஒரு 2 வெளியே எடுத்துருமா, இங்கே ஒரு பை, இங்கே ஒரு பை, அதை வெளியே எடுத்துருமா, இங்கே ஒரு 6, இங்கே ஒரு 6, அதையும் வெளியே எடுத்தாச்சு. அப்போ இங்கே அச்சு மட்டும் தான் மீதம் இருக்குது. அப்போ இங்கே ஒரு 6 இருக்கும், அதுதான் இங்கே போட்டுரும். அதான் இந்த ஃபார்முலா வந்து 2 pi r h plus r அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மொத்த புறப்பரப்பு. அப்போ இந்த ரெண்டு ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு சம்முக்கும் டயக்ராம் போட்டு இதை எடுத்து எழுதுனீங்கன்னா கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க அதை எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணும், உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு அங்கே ஞாபகம் வந்துடும். புரியுதுங்களா? அப்போ வலைபரப்புனா 2 pi r h formula, மொத்த பரப்பரப்புனா 2 pi r h plus r, இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வச்சு தான் இந்த ஃபார்முலா ட்ரைவ் ஆகுது. நீங்கள் இந்த ஃபார்முலா கூட 2 pi r h plus 2 pi r square இந்த ஃபார்முலா சப்மிட் பண்ணால் அதே ஆன்சர் தான் வரும், மாறிலாம் வராது. இதை ட்ரைவ் பண்ணி தான் இதை வச்சுக்கிறாங்க, ஷார்ட்டாக இருக்கணும் அப்படின்னா. இப்போ இது 2 pi r square எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடணும், இதெல்லாம் ஈஸியாக முடியுது இல்லை, அதுக்காக தான் அந்த மெத்தட். இப்போ பார்த்தீங்கன்னா வலைப்பரப்பு ஃபார்முலா தெரிஞ்சு போச்சு, மொத்த பரப்பு ஃபார்முலா தெரிஞ்சு போச்சு. இப்போ மறுபடியும் நம்ம சால்வ் பண்ணுமா? 2 pi r h, அப்போ 2 pi r h ரெண்டுக்கு என்ன வேல்யூ? ரெண்டு அப்படியே போட்டாச்சு. பை என்ன வேல்யூ? 22/7. அப்புறம் ஆரோட வேல்யூ என்னது? 14 இன்ட்டு ஹச்சோட வேல்யூ என்ன? 20. சரிதானா? ஓர் ஏழு ஏழு, ஈரேழு 14. ஓகேவா? அப்படியே எல்லாத்தையும் பெருக்கணும்னா ஆன்சர் தான். இப்போ 2 இன்ட்டு 22 44, 44 2 88 வரும். 88 ரெண்டா எவ்வளோ வருதுன்னு கேட்டால் 1760 வருது. ஃபார்முலா 1760 வருது. ஆன்சர் வந்து என்னது? 1760. நீங்கள் பெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். 2 இன்ட்டு 22/7 இன்ட்டு 14 இன்ட்டு 20 எல்லாத்தையும் அப்படியே பெருக்கினீங்கன்னா மேலே 2 22, இங்கே ஒரு 2 இருக்கா, அது ஒரு 2, இங்கே ஒரு 20, எல்லாத்தையும் பெருக்கினீங்கன்னா மொத்தமாக 1760 வரும். நீங்கள் அதெல்லாம் சால்வ் பண்ணி போடுங்க, ஏன்னா லேட் ஆகும். ஓகேவா? 2 பை அடுத்தது மொத்த பரப்பு. இது வந்து வலைபரப்பு பார்த்தாச்சு. இப்போ மொத்த பரப்பு 2 pi r h plus r. இப்போ இதுக்கான பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அப்படியே போட்டுங்க. பை 22/7 அதனோட வேல்யூ, ஆரோட வேல்யூ என்னது? 14. சரிங்களா? இப்போ இங்கே ஹச் ப்ளஸ் ஆர் இருக்குதா, ப்ராக்கெட்டில் போடுங்க. ஹச் என்னது? 20.
ப்ளஸ் ஆரோட வேல்யூ வந்து 14. இப்போ பாருங்கள், அதே மாதிரி தான் படி அடிங்க. ஓர் ஏழு ஏழு ஈரேழு 16, இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. இப்போ 2 22 2, இந்த ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா மொத்தமாக எவ்வளோ வரும்? 20 30 34 வரும். அப்போ எல்லாத்தையும் இதை கூட பெருக்குங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா 2992 வருது. இதான் வந்து இதுக்கான ஆன்சர். இதுனா அப்போ இங்கே பாருங்க, வலைப்பரப்பு கண்டுபிடிங்க, மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிங்க இங்கே கொடுத்துக்கிறாங்க. அதான் வலைப்பரப்பு மற்றும் மொத்த புறப்பரப்பை காண்க அப்படின்னு தான் நம்மளுக்கு கொடுத்துக்கிறாங்க. இப்போ வலைப்பரப்போட ஃபார்முலா தெரியணும், மொத்த புறப்பரப்போட ஃபார்முலா தெரியணும் இந்த உருளை வடிவத்துக்கு. அதான் ஃபார்முலா 2 pi r h, இங்கே மொத்த புறப்பரப்பு 2 pi r of h plus r. அதுனா அப்போ வலைப்பரப்பு இங்கே ஆர் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க, ஹச் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. அப்படியே சப்மிட் பண்ண வேண்டாம். அப்படியே சப்மிட் பண்ணால் ஆன்சர் அப்படியே வந்துடும். 2 pi r h அப்படியே போட்டிங்கன்னா 1560 வருது. 2 pi r h plus r solve பண்ணிங்கன்னா 2992 வருது. இதான் அதுக்கான ஆன்சர். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் சம்மில் பார்க்கலாம். Thank you.